திருத்தணி மலையின் ரகசியம். பழங்காலத்தில் திருத்தணிமலையைச் சுற்றி பசுமை மலர்ந்தது. அங்கே ஆந்தைகள் கூடி தியானம் செய்த சேக்ரடு தலமாக இருந்தது. ஒரு பக்தன் தனது வாழ்வில் ஆன்மீக மேம்பாட்டைத் தேடி முருகன் கோயிலுக்கு செல்வதற்காக மலைப்பாதையில் தனது பயணத்தைத் தொடங்கினான். அவன் மலைமேல் சென்றபோது தூரத்தில் ஒரு பிரகாசமான ஒளி திரும்பத் திரும்ப அவனைக் கவர்ந்தது. அந்த ஒளியைத் தேடி பக்தன் ஒரு பழமையான குகைக்குள் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான். குகையின் உள்ளே பழங்காலத்து ஒளிரும் முருகன் சிலை இருந்தது. அது அசாதாரணமான புனித சக்தியுடன் கூடியதாக இருந்தது. அந்த குகை முழுவதும் குரங்குகள் மற்றும் பறவைகளால் சூழப்பட்டு அவை பக்தி உணர்வுடன் அந்த இடத்தை வணங்கின. முருகனின் திருவருளால் அந்த பக்தனின் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவன் ஆனந்தத்தில் மிதந்தான். இன்றும் திருத்தணிமலை உலகமெங்கும் உள்ள பக்தர்களுக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் புனித தலமாக திகழ்கிறது.